ப்ரொடியூசருக்கு இவ்வளோ சின்சியராக உள்ள டைரக்டர் நான் ஐம்பத்தேழாவது படம் சூப்பராக பண்ணியிருக்காரு. We have to thank this man. And அந்த சின்சியாரிட்டி, இருபத்தெட்டு நாள் பிளான் பண்ணோம், இருபத்தி மூணு நாளில் முடிச்சிட்டாரு. That's that's way only he did it. Thanks Thangapandi, you given a chance to me. Next the producer பார்த்தீங்கன்னா, நானும் ரொம்ப படத்தில் ப நடிச்சிருக்கேன். சம்டைம்ஸ் பணம் கொடுப்பாங்க, லேட்டாக வரும், எல்லாம் வரும். நான் லாஸ்ட் டைம் முடிச்சுட்டு காலையில் தூங்கி எந்திரிக்கிறேன். அவங்க மேனேஜர் வந்தார். சார் உங்களுக்கு என்ன பேலன்ஸ் சொல்லுங்கள், ஜிபே போய் அனுப்புகிறேன். டேய் எனக்கு ஜிபே கிடையாதுடா, ஏதாவது ஒரு அக்கௌண்ட் சொல்லுங்கள் சார், நான் அனுப்புகிறேன். The first time they clear the all payment just like that. So they were clear. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செல்வமணி சார் பே சொல்லியிருந்தார், பிளான் பண்ணி வரோன்னு சொல்லி. நல்லா பிளான் பண்ணி தான் வந்திருக்காரு, பர்ஃபெக்டாக பண்ணார் sir. Super sir, really appreciate you. அடுத்து வந்து படம் எடுத்து முடிச்ச பிறகு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அது வலிக்குது இது வலிக்குன்னு சொல்லுவாங்க. பட் எதை பற்றி கவலைப்படாமல் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், டிவோவில் பேசணும், அடுத்து வந்து படத்தை எப்படி ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணலாம், எல்லா விஷயமும் ஃபாஸ்ட்டாக பண்ணார். அவரோட மனசு போல் எல்லாம் சூப்பராக நடந்திருக்கு. I want to thank very very important thanks to my friend Murali sir.
இயக்குனர் ஆர் தங்கபாண்டியன் இயக்கத்தில் தேவா புரொடக்ஷன் மற்றும் தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மாடர்ன் கோடை விழா. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு Mister N Ramaswamy, Mister K Bhagyaraj, R K Selvamani, Mister Michael K Raja மற்றும் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த மாடர்ன் கொடைவிழா திரைப்படத்தை நான் கனவு படமாக தயாரித்துள்ளேன். ஷார்ட் ஃபிலிம் எடுத்துள்ள தம்பி தங்கப்பாண்டி என்னிடம் இந்த கதையை கூறினார். அவர் கூறும்போது இந்த கதைக்கு கதாநாயகனாக யாரை வைக்கலாம் என்று கூறிய போது அவரே என் மகனை கோகுல் கௌதமை நடிக்க நடித்து காட்டுகிறேன் என்று கூறினார். கூறியபடியே மாடர்ன் கொடைப்பட கொடைவிழா படத்தையும் மிக அருமையாக எடுத்துள்ளார். அவருக்கு மிகவும் பாராட்டுக்கள். இந்த படத்தை யார் மூலம் கொண்டு சென்றால் மக்களிடம் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும் என்பதை சிந்தித்த பொழுது திரு சீனு அவர்கள் பன்னீர்செல்வம் சார் அவர்களை எனக்கு அறிமுகப்படுத்தி அவர் அவர் மூலமாக தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் நூறு படங்களுக்கு மேல் தயாரித்த இருநூறு படங்களுக்கு மேல் விநியோகம் செய்துள்ள தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் நிறுவன நினைவுக்கு வந்ததை அவர் அவரிடம் அவர் என்னிடம் கூறியதும் அவரை அழை தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு எஸ் முரளி என் முரளி அவர்களை நேரில் சந்தித்து படத்தை பார்க்க சொன்னேன். அப்போது தலைவரை அழைத்து தலைவரும் படத்தை பார்த்தார். விநியோகம் செய்வதாக அவரிடம் கேட்டபோது அவரும் உறுதி அளித்தார். எனவே தயாரிப்பாளர் சங்க தலைவர் என் ராமசாமி சாருக்கும் பன்னீர்செல்வம் சாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. எங்கள் ஊரை சேர்ந்த திரைக்கதை மன்னன் அண்ணன் கே பாக்கியராஜ் அவர்களுக்கும் இந்த விழாவுக்கு வந்து எங்களை பெருமைப்படுத்தியதற்கு நன்றி.
இந்த படத்திற்கு எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் இயக்குனர் அண்ணன் அருள் செல்வமணி அவர்களுக்கும், தயாரிப்பாளர் விநாயகர் சங்க தலைவர் கே ராஜன் அவர்களுக்கும், அழகன் தமிழ்மணி சார் அவர்களுக்கும், பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கும், மனோஜ்குமார் சார் அவர்களுக்கும், ஜாக்குவார் தங்கம் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்திற்கு எனக்கு சினிமா என்பதே என்னவென்று தெரியாத போது எனக்கு குழந்தை போல எனக்கு சொல்லிக் கொடுத்து எனக்கு குருவாக இருந்த திரு சீனு அவர்களுக்கும் நன்றி. திரு குட்டி கிருஷ்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்தை எப்படி ஆர்கனைஸ் செய்ய வேண்டும் என்று கூறியதற்கும் அவருக்கும் மிக நன்றி. இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் திரைப்பட குழுவினருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை சிறந்த வெற்றி படமாக அமைத்து தருமாறு உங்களுடைய அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பயாவது ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் ஒரு ட்ரெண்டு செட்டு உருவாகும். ஒரு புது டைரக்டர், ஒரு புது ப்ரொடியூசர், ஒரு புது ஹீரோ உருவாயிருக்காங்க. ரொம்ப இவங்க அதிர்ஷ்டசாலி. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த படத்தை இவங்களையும் வாழ்த்துறதுக்காக பாக்கியராஜ் சார், செல்வமணி சார் எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான், அதுவே படத்தோட மிகப்பெரிய வெற்றி. நான் கூட இப்போ இடையில ஒரு படம் நடித்தேன், பரமன் ஒரு படம், வெள்ளி மலைன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. சார் தயாரிப்பாளர் சங்க தலைவர் ரிலீஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அவங்கள பார்க்கும்போது எனக்கு எப்படி வருதுன்னா, ரமணா ரசா கூட நான் பழகியிருக்கேன், கலைஞர் படம்லாம் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு தாய் வந்து பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கும்போது டாக்டர் வர்றாங்க. இது வந்து சிசேரியன் பண்ணணும், இல்லாட்டி ஒரு சிசேரியன் ஆப்ரேஷனு, இல்லாட்டி ஒரு தாய் மிஸ் ஆகும், இல்லை குழந்தை மிஸ் ஆகும் அப்படின்னு கைவிரிக்கிறாங்க. அப்போ ஒரு அனுபவசாலி டாக்டர் வர்றார். வந்து அழகாக ஒரு பிரசவம் பார்த்து அந்த குழந்தைய உயிர் கொடுத்து அப்படி தூக்கி நிறுத்தும் போது அந்த குழந்தை வீல்னு ஒரு சத்தம் கேட்கும்போது மயக்கத்தை தாய் வந்து கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் இருக்கு இல்லையா? எப்படி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த புது படத்துக்கு யாருமே மதிக்கிறது இல்லை. ரிலீஸ் பண்ணுறதுன்னா ஒரு காய்கறி கடையில் போனால் கூட ஓசியில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தருவாங்க. இந்த புது படத்தை யாருமே கேட்கறது கூட இல்லை. அது நான் அனுபவப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சார் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். தயாரிப்பாளர் சாரை வந்து உண்மையிலேயே பாராட்டணும். புது ப்ரொடக்ஷன், புது ப்ரொடியூசர் மாதிரி இல்லாமல் எல்லாரையும் தன் குடும்பத்தார் மாதிரி ரிசீவ் பண்ணி நிறையா படம் எடுங்க சார். பையனை ஹீரோ ஆக்கியிருக்கீங்க.
எஸ்சி சார்லாம் விஜயை வந்து நாலு படம் எடுத்து பண்ணியிருக்காரு. பெரிய பெரிய ஆட்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய படம் எடுங்க. புது இயக்குனரை அறிமுகப்படுத்திருக்கீங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணவங்க, ஒரு அரை படம் ஒர்க் பண்ணவங்கன்னு படம் கொடுக்காம, அவங்க லைஃப்பையும் வேஸ்ட் பண்ணாமல், நம்மளும் லாஸ் ஆகாமல் அனுபவசாலி டைரக்டருக்கு படம் கொடுத்துருக்கீங்க. நன்றி சார். வந்திருந்த அனைவருக்கும் எனது நன்றி, வணக்கம். Thank you.
நான் என்னத்தை சொல்ல, ஆக்சுவலி நான் எங்கே போனாலும் பாதி நேரம் இங்கிலீஷ் இருக்கும், கொஞ்சம் ஹிந்தி இருக்கும், தமிழ் இருக்கும், தெலுங்கு இருக்கும், இப்படி தான் பேசி வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த படத்தில் எல்லா டைலாக்கும் தமிழில் தான் பேசணும்னு சொன்னார். அதே பெரிய டஃப்பு. அடுத்து இந்த டேரக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, ஆனால் பதினஞ்சு நாள் கால் செட்னா என்னார், கடைசியில் எட்டு நாளில் படத்தை முடி என்னோடய கேரக்டரை எட்டு நாளில் முடித்தார். அதாவது இந்த எக்ஸாமுக்கு படிப்போம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு எக்ஸாம் ஒரு பத்து அரியர் இருந்துச்சுன்னா படிப்போம்ல, அந்த மாதிரி டைலாக்ஸ் எல்லாம் ஒரே நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்சாயத்து சீனு, இந்த டைலாக்கு அந்த சீனா இந்த சீனா அந்த அளவு கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு என்னை வேலை வாங்கினார். ஆனால் இந்த ஒரு சீன் எடுத்துலான்னு அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இந்த தம்பி வந்து நாங்கள் ரோட்டில் ஒரு இடத்துல வேல்முருகன் ஃப்ரெண்டு மூலமாக மீட் பண்ணோம். அவர் இல்லைன்னா இந்த படத்தில் நான் வந்திருக்க மாட்டேன். அவர் ஸோ அவரை பார்க்க வர்றப்ப இந்த கதையை சொன்னார். பிரதர் நம்ம இந்த படத்தில் கண்டிப்பாக அந்த வில்லன் கேரக்டர் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே கொடுத்துட்டாரு. அது என்ன பண்ணாருன்னா, அவர் சொன்ன நேரம் நம்ம everything started fast, just like that it happen. அடுத்து வந்து ஒரு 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 ப்ரொடியூசருக்கு எந்த நஷ்டமும் வரக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தவர். அண்ணே ரீடேக் போகலாமா, அண்ணே போதுன்னு இந்த சீன் போதுன்னு ஏன்னா ப்ரொடியூசர் இந்த டயத்துக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்காரு. ப்ரொடியூசருக்கு இவ்வளோ சின்சியராக உள்ள டைரக்டர் நான் ஐம்பத்தேழாவது படம் சூப்பராக பண்ணியிருக்காரு. We have to thank this plan. அந்த அந்த சின்சியாரிட்டி இருபத்தெட்டு நாள் பிளான் பண்ணோம், இருபத்தி மூணு நாளில் முடிச்சிட்டாரு. That's that's way only he did it. Thanks Thangapandi, you got a chance to me. Next the producer பார்த்தீங்கன்னா, நானும் ரொம்ப படத்தில் ப நடிச்சிருக்கேன். சம்டைம்ஸ் பணம் கொடுப்பாங்க, லேட்டாக வரும், எல்லாம் வரும். நான் லாஸ்ட் டைம் முடிச்சுட்டு காலையில் தூங்கி எந்திரிக்கிறேன். அவங்க மேனேஜர் வந்தார். சார் உங்களுக்கு என்ன பேலன்ஸ் சொல்லுங்கள், ஜிபே போய் அனுப்புகிறேன். டேய் எனக்கு ஜிபே கிடையாதுடா, ஏதாவது ஒரு அக்கௌண்ட் சொல்லுங்கள் சார் நான் அனுப்புகிறேன். The first time they clear the all payment just like that. So they were clear. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செல்வமணி சார் பே சொல்லியிருந்தார் பிளான் பண்ணி வரோன்னு சொல்லி, நல்லா பிளான் பண்ணி தான் வந்திருக்காரு, பர்ஃபெக்டாக பண்ணார் sir. Super sir, really appreciate you. அடுத்து வந்து படம் எடுத்து முடித்த பிறகு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அது வலிக்குது இது வலிக்குன்னு சொல்லுவாங்க. பட் எதை பற்றி கவலைப்படாமல் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், டிவோவில் பேசணும், அடுத்து வந்து படத்தை எப்படி ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணலாம், எல்லா விஷயமும் ஃபாஸ்ட்டாக பண்ணார். அவரோட மனசு போல் எல்லாம் சூப்பராக நடந்திருக்கு. I want to thank very very important thanks to my friend Murali sir. Our release பண்ணி சொன்ன உடனே அவர் படம் பார்த்தோம், நாங்கள்லாம் சேர்ந்தா பார்த்தோம். படம் நல்லா இருக்குது பிரதர், கண்டிப்பாக நம்ம பண்ணலான்னு சொன்னார். Thanks Murali sir. ஏன்னா எல்லோரும் சொல்கிறாங்களே delivery is very important, so that's you are like a mother for this movie. இந்த படம் ரொம்ப அருமையாக இருக்குது. திருநெல்வேலி பேஸை பற்றின படம். இந்த படத்தில் நான் வில்லன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுவீங்க, இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். Of course I would like to thank my hero friend செம்ம ஜாலியாக பண்ணோம். ஒரு ஃபைட் சீன்லலாம் தம்பி மிதிப்பா அப்படின்னா மிதிக்க மாட்டேன், அண்ணன் மிதிச்சா வலிக்கணும் அப்படின்னாரு. டேய் மிதிடா அப்படி சொல்லி தான் மிதி வாங்கி அப்படி தான் ஃபைட் சீன் பண்ணோம். It's very interesting movie. And எல்லா ஆர்டிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வந்து ரூம் போட்டு ஒரே இடத்துல உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பராக பண்ணுவோம். I really appreciate this director. அவருக்கு நல்ல ப்ரொடியூசர்ஸாக இருந்தாலும் சான்ஸ் கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு கோடி ரூபா பட்ஜெட் கதை வச்சிருக்காரு, அஞ்சு கோடி ரூபாய்னாலும் படம் வச்சிருக்காரு, அதுக்கு தகுந்த மாதிரி கதை பண்ணுற பண்ணி வச்சிருக்காரு, ஃபாஸ்ட்டாக பண்ணுவார், கேரண்டி கொடுக்கலாம். அதே மாதிரி ப்ரொடியூசர் பிளான் அது சொல்கிறேன், யார் யார் டேரக்டர்ஸ் இருக்காங்களோ ஒரு சான்ஸ் இருக்குது. அவர் பையனை ஒரு அஞ்சு படம் எடுக்கணும்னு சொல்லி பணம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஸோ யார் யார் நல்ல கதை வச்சுருக்கோ அவரை பாருங்கள், சரியா? ஸோ அவரும் விஜய் மாதிரி வரணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ ப்ரொடியூசர்கிட்ட காசு இருக்கு, கப்பல் ஓட்டுறாரு, சரிங்களா? அதனால் பணம் ரொம்ப வச்சுருக்காரு. So thanks for all coming here. God bless you. நம்ம எல்லாம் இன்றைக்கி சந்திச்சது கடவுள் தான் கண்டிப்பாக காரணம். Thanks for all your valuable time spend with us. God bless you. Thank you very much. Good night.